அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் ஏற்பாட்டில் வே. தங்கபாண்டியன் அறக்கட்டளை மூலம் ஆ. முக்குளம் அரசு பள்ளிக்கு மேசை, நாற்காலி உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியத்தை சார்ந்த ஆ. முக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த வாரம் நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாணவ மாணவியருக்கான கழிவறை வசதி, அறிவியல் ஆய்வகங்கள், பள்ளிக்கான சுற்றுச்சுவர், மேசை, சேர் போன்ற பிற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தரும்படி மாணவர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் நிதியமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்தனர். இதனை கேட்டறிந்த அமைச்சர் மாணவர்களின் கல்விக்கு தேவையான அத்தனை வசதிகளும் திறம்பட செய்து தரப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து முதற்கட்டமாக மாணவர்களுக்கு தேவையான மேசை மற்றும் நாற்காலி உள்ளிட்டவற்றை வே. தங்கபாண்டியன் அறக்கட்டளை மூலம் வழங்கியுள்ளார். முன்னதாக மாணவர்களுக்கான கழிவறை கட்டுவதற்கான பரிந்துரை கடிதம் தலைமை ஆசிரியரிடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நரிக்குடி ஒன்றிய தலைவர் காளீஸ்வரி சமயவேலு, ஆ. முக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கபாண்டியன் இணைந்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வழங்கினர்.